Chennai Pallikaranai மேம்பாலம் அருகே சாலையில் செல்வோரை தாக்கி செல்போன்களை பறித்ததாக கூறப்படும் நபரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ராமராஜ் என்ற அந்த நபர் அவ்வழியாக சென்ற 60 வயது நபரை வழிமறித்து செல்போன்களை பறிக்க முற்பட்ட போது இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் தலையிட்டு ராமராஜை மடக்கி காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். ராமராஜிடம் விசாரித்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.